ஹலோ எவ்ரிஒன், நான் இப்போது இஸ்தான்புல் ஏர்போர்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இங்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட லாங் லேஓவர், ஒரு ஃபுல் நைட்டு வந்து இங்கேயே தங்குற மாதிரி இருக்குது. அதுக்கு என்னோட பேரண்ட்ஸு வீல் சேர்லாம் போட்டு அங்கேருந்து வந்தாங்க. ப்ராப்ளம் என்னென்னா, இந்த இப்போ நான் காட்டுறேன், அந்த கடைசியில் தெரியுது இல்லையா, அங்கேருந்து நேராக ஒரு இதில் காட்டில் கொண்டு வந்து இங்கே எல்லாத்தையும் இறக்கி விட்ருவாங்க. இங்கே இருக்கிறவங்க தான் வந்து ஃபுல்லாக வீல் சேர் அசிஸ்டண்ட் வேணும் அப்படின்றவங்க இந்த இடத்துல இருப்பாங்க. ப்ராப்ளம் என்னென்னா, எவ்வளோ நேரம் ஆனாலும் இவங்க இங்கே தான் இருக்கணும். இங்கேருந்து வேறு எந்த இடத்துக்குமே கூட்டின்னு போக மாட்டாங்க வீல் சேரில். Okay, so near about 10 hours 12 hours எவ்வளோ நேரம் லேவாக இருந்தாலும் இவங்க வந்து இங்கே தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கேருந்து இந்த அங்கே பக்கத்தில் தெரியுது இல்லையா, அந்த ப்ளூ கலரில் ஒரு போர்டு, அந்த இடத்துல ஒரு ஸ்லீப் பாட் இருக்குது. அந்த ஸ்லீப் பாடு வரைக்கும் இவங்க வந்து ஒரு நடக்க முடியாது, கஷ்டம், ஒரு வீல் சேரில் இங்கேருந்து இங்கே உட்காந்துருக்கிற சிட்டிங் ஏரியாவிலேருந்து அங்கே வரைக்கும் போகிறதுக்கு இல்லையா, இந்த இங்கேருந்து இதுக்கு பின்னாடி இப்போ நம்ம ரெட் கலரில் ஒரு டியூட்டி ஃப்ரீ இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இப்போ இந்த இடத்துலருந்து இப்போ இங்கேருந்து அந்த ரெஸ்ட் ரூம் வரைக்கும் நடக்க முடியல, நடக்க முடியாதவங்க ஏதாவது வீல் சேர் கொடுங்க, அங்கே போய் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னா அவங்க எதுவுமே கன்சிடரே பண்ண மாட்டாங்க. வீல் சேர் வந்து எதுக்குன்னா, வீல் சேர் வந்து என்னென்னா, இங்கேருந்து டெர்மினல் போகிறதுக்கு இல்லை கேட் போகிறதுக்கு, கேட்லேருந்து திருப்பியும் பேக் வர்றதுக்கு, இதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து வீல் சேர் ப்ரொவைட் பண்ணுவாங்களாம். மற்ற இடத்துக்கெல்லாம் நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எப்படி வேணுமோ போய்க்கோங்க, தவந்துன்னு போய்க்கோங்க, நடந்துன்னு போய்க்கோங்க, எப்படி வேணுமோ போய்க்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப அனாவசியமாக நம்ம இதில் வந்து ஒரு கேருமே இல்லாமல், ஒரு கர்ட்டஸியுமே இல்லாமல் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் கூட்டின்னு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க கண்ணு முன்னாடியே நடக்க முடியாதவங்க நிறையா பேர் நடந்து போகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அதை பற்றின ஒரு இதுவுமே இல்லை, கன்சிடரேஷன் கூட கிடையாது. அப்படி இருக்குது இஸ்தான்புல் ஏர்போர்ட். ஸோ தயவு செஞ்சு யாராவது ஒருத்தர் வீல் சேர் ஆக்சஸ் போட்டுட்டு நம்ம இந்தியாவிலேருந்து எங்கேயாவது வேறு ஒரு கண்ட்ரிக்கு இஸ்தான்புல் வழியாக போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இது இருந்தீங்கன்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் காசு போனாலும் பரவாயில்ல, வேறு ஏதாவது ஏர்லைன்ஸில் புக் பண்ணிவிட்டு அங்கே போய்க்கோங்க.
இஸ்தான்புல்லுக்கு வீல் சேரோட வரவே வராதிங்க. வீல் சேர் ஆப்ஷனோட வரவே வராதிங்க. It is so pathetic. எவ்வளவு தூரம் மட்டமாக பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் மட்டமாக பண்ணுறது இங்கே இருக்கிற ஒரு wheel chair assistant. Thanks guys. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். Thank you. See you later.